வாழ்வியல் பரிகாரம்னா என்னங்க? நாம செய்யக்கூடிய பரிகாரத்தினால ஒரு ஆத்மா சந்தோஷப்படணும். அது எந்த ஆத்மாவா இருந்தாலும் பரவாயில்ல.
கல்யாணம் நடக்கணுங்க, எங்கள் வீட்லேயும் சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும்.
நிறைய பேர் பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி முதலாளியாக இருப்பாங்க. உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற எம்ப்ளாயீஸுக்கு
இந்த இளையராஜா இளையராஜா பாட்டை வந்து இசையில வந்து நீங்கள் அப்படி ஆசையாக அமைதியாக கேட்டுட்டு நீங்கள் இது பண்ணலாம்.
இந்த இலை எடுக்கிற மாதிரி ஒரு புண்ணிய பரிகாரம் கிடையவே கிடையாது. நாங்கள்லாம் பம்பையில் போய் இலை எடுக்கும்போது அதுக்கு ஆக்ஷன் விடுவாங்க. ஒன்றரை லட்சம் கட்டி ஒருத்தர் எடுப்பார். அந்த வருஷம் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
பன்னெண்டையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ண ஒரு வெள்ளி நாணயங்கள், ரெண்டு கிராம் வெள்ளி நாணயத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு பாருங்கள், வெளிநாட்டு வேலை கிடைக்கும்.
இன்னும் சில பேர் வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் ஒலிம்பிக்கில் வந்துட்டு நான் இந்த துப்பாக்கி சுடுறேன் சார், இந்த வாள் சண்டை போகிறேன் சார், அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், எங்கள் கம்பெனியில் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், பட் கிடைக்கல அப்படின்னா.
ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும் சார், வேலை அப்படின்னா உன் இடத்த விட்டு வெளியூராக தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா எதிரி வீட்டில் வளர்றது தான் சுக்கிரன்.
ஆஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்மள நிறைய பேர் வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறிட மாட்டோமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வாழ்க்கை வந்து மேலே வந்துராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோம். ஸோ ஏதாவது பரிகாரம் செஞ்சாச்சும் நம்ம மேலே வந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தானே எல்லாரும் கேட்குறீங்க. ஸோ இந்த செக்மெண்ட்ல பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் வாழ்க்கையில மேம்பட என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த செக்மெண்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வந்திருக்கும் சிறப்பு ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக சிவவாக்கு ஜோதிடர் கிருஷ்ணவேணி அவர்கள், நல்ல நேரம் நாகராஜ் அவர்கள், ஜெனடிக் அஸ்ட்ராலஜர் ஸ்ரீ சுபம் விஜய் அவர்கள், ஜோதிட கலாநிதி ஆஸ்ட்ரோ கார்த்திக் பாபு அவர்கள். கிருஷ்ணவேணி மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிம்மராசிக்காரங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்க வாழ்க்கையில மேம்படுவாங்க?
குரு வாழ்க, குருவே துணை. சிம்மராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடம், காலசக்கரத்துக்கு ஐந்தாம் பாவகம்னு சொல்லக்கூடிய சிம்மம், சூரியனுடைய ஒரு அதிபதி, சூரியன் வந்து ஆட்சி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லலாம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் மிக விசேஷமான மூன்று நட்சத்திரங்கள் பயணிக்கக்கூடிய உங்களுக்கு ரெண்டு பதினொன்று லாபஸ்தானத்தையும் ரெண்டாம் இடம் வாக்கு குடும்பஸ்தானத்தையும் நீங்கள் பலப்படுத்தணும் அப்படின்னு விட உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு க க கல்யாணம் நடக்கணுங்க, எங்கள் வீட்லேயும் சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏழு சப்த கன்னிமாருங்கிறாங்க, அதுபோல் ஏழு குழந்தைங்களை ஏழு வயசுக்குள்ளார ஒரு எட்டு வயசுக்குள்ளார இருக்கணும். அவங்களுக்கு பாவாடை சட்டை வாங்கி கொடுத்து நீட்டாக ஒரு மத்தியானம் நல்ல மீல்ஸு முடிஞ்ச வரையும் சமைங்க, இல்லாட்டி அம்மாவை சமைக்க சொல்லுங்கள். சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்து இனிப்பு பலகாரம்லாம் கொடுத்து அவங்கள ரொம்ப விசேஷமாக சந்தோஷமாக நீங்கள் அனுப்பணும். அந்தளவுக்கு அந்த குழந்தைங்க வந்து ஹாப்பியாக இருக்கணும். வரும்பொழுது அவங்களுக்கு பாத பூஜையே செய்யலாம். சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் பாத பூஜை செய்யுங்க. இது புதன்கிழமை செய்யுங்க, விசேஷமாக இருக்கும். திருமண தோஷம் உங்களுக்கு நீங்கும். கம்யூனிகேஷன், மற்றபடி உங்களுடைய தலைமைத்துவம் உய் உயர்வான ஒரு அந்தஸ்தை கொடுக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டே வரணும். சிம்மராசிக்கு அது வந்து ரொம்ப விசேஷம். அதை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டு வரணும். அந்த நேரம் நீங்கள் எந்திரிக்கணும். முத அதிகாலையில் ஒரு ஆறு டு ஏழாவது எந்திரிச்சு பழகுங்க. ஆதித்ய ஹிருதய கேட்டு வைங்க. ஏன்னா அந்த ரெண்டாம் இட காற்றுங்கும்போது அந்த பதினோராம் பாவம் உங்களுக்கு வந்து விசேஷமாக இருக்கும். நான் சொல்லுவேன், அந்த இந்த இளையராஜா ஹி இளையராஜா பாட்டெலாம் கேளுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி பாட்டை வந்து இசையில வந்து நீங்கள் அப்படி ஆசையாக அமைதியாக கேட்டுட்டு நீங்கள் இது பண்ணலாம். அடுத்த விஷயம் சனி பகவான். சனி பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 இப்போ அஷ்டமத்து சனியாக இருந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு ஆறு ஏழு குடையவர் எட்டில் இருக்கிறனால பயங்கரமான ஒரு தொழில் சார்ந்து, உடல் சார்ந்து, மன உளைச்சல், அதிகமான உழைப்பு எல்லாமே இருக்குது. அப்போ லேபர்ஸ்கிட்ட கோபமாக பேசாதீங்க. லேபர்கிட்ட ரொம்ப கனிவாக பணிவாக பேசுங்க. ரெண்டே விஷயந்தாங்க. எப்பயுமே உங்கள் கோபம் வரக்கூடாது அப்படின்னா இந்த காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க, முனியப்பன், சங்கிலி கருப்பன், கற்பராயன், இப்படி அந்த தெய்வத்துக்கிட்ட வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒரு கனி, ரெண்டு கனி வச்சு சாமி கும்பிட்டு ஒரு கனியை எப்பயும் கையில், வண்டியிலையோ கார்லேயோ உங்கள் பேக்லேயோ வச்சுக்கோங்க, உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கோங்க. அது எலுமிச்சம்பழ கனியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதே போல் பக்தர்களாக நீங்கள் அது வந்து முருகன் பக்தர்களாக இருந்தாலும் சரி, ஐயப்ப பக்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உங்கள் கையால் லெமன் ரைஸு, அதாவது எலுமிச்சம்பழம் சாதம் வாங்கி நீங்கள் நீங்கள் உங்கள் கையால் அதை விநியோகம் பண்ணணும். பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அத்தனை தேவைகளும் பூர்த்தியாகும். சிம்மராசியெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் கவனமாக கேட்டுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சிரத்தையாக செய்யணும், பணிவன்போடு செய்யணும். ஏன்னா கேது பகவான் இருக்கிறார். முடிந்த வரையிலும் விநாயகர் கோயிலை போய் நீங்கள் சுத்தம் பண்ணுங்க. உழவார பணிம்பாங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு அந்த தலைமைத்துவம் அப்படி தலையாக ஒரு நான் தாங்கிற மாதிரி இருப்பீங்க. அது கொஞ்சம் பணிஞ்சு போய் விநாயகருடையக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த துண்டெல்லாம் மாற்றி விடுறது, இந்த கோமுகிம்பாங்க, அந்த தண்ணியெல்லாம் அடைச்சிக்கும். அந்த கோயில் ஃபுல்லாக அந்த நீரெல்லாம் எப்படி இருக்குது போகிறது, அழுக்கெல்லாம் எப்படி எடுக்கிறது, இது மேலே அது ஓப்பன் பிளேஸில் அரச மரம், ஆலமரம், இந்த மாதிரி வேப்ப மரம், மரங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஓப்பன் பிளேஸில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் உழவார பணி உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டே வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதையுமே ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. இந்த ஆண்டு ஸ்விக்ஷமாக ரொம்ப அருமையாக ஐஸ்வர்யமாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.
நல்ல நேரம் நாகராஜ் சார், நீங்க சொல்லுங்க, கன்னி ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்க வாழ்க்கையில மேம்படுவாங்க?
இது என்னன்னா வாழ்வியல் பரிகாரம். வாழ்வியல் பரிகாரம்னா என்னங்க? நாம் செய்யக்கூடிய பரிகாரத்தினால ஒரு ஆத்மா சந்தோஷப்படணும். அது எந்த ஆத்மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆத்மா சந்தோஷப்பட்டால் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த உலகத்தில் நடக்காத ஒரு விஷயத்தை நடத்தி காமிக்கணும்னா பிளெஸ்ஸிங்ஸ். இதைத்தான் நம்மளுடைய தமிழர்கள் பாரம்பரியமாக வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வருவாங்க, ஆசீர்வாதம். ஒரு பெரிய மனிதனின் ஆசீர்வாதம் உங்களை வாழ வச்சே தீருங்க, அதில் சந்தேகமே கிடையாது.
இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, யாரும் சொல்ல முடியாது. ஒரு மனிதனின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக நீங்கள் வளர்ந்துருவீங்க. அதுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம வாழ்வியல் பரிகாரம் சொல்ல போகிறோம். இந்த கன்னி ராசிக்காரங்களில் மூணு பேர் இருக்காங்க. உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா அஸ்தம் என்று சொல்லக்கூடிய வறண்ட பிள்ளையார் பார்த்துருக்கீங்களா? என்ன சார் புதுசாக இருக்குது? சில பிள்ளையாரை கண்டுக்காம விட்டுருவாங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும் நல்ல சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பிரமாதமாக அதுக்கு எல்லாம் அலங்காரமும் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, தண்ணி ஊற்ற கூட நேரம் இருக்காது. அந்த வறண்ட பிள்ளையாருக்கு நீங்கள் கண்டிப்பாக தண்ணீர் ஊற்றி அருகம்புல் வைத்து கொண்டாடுங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும், திருமண தடை, எந்த தடை இருந்தாலும் சரியாயிடும். அடுத்தது பாருங்க, அஸ்த நட்சத்திரத்திற்கு சித்திரை நட்சத்திரம் தான் தனதாரை. பெரும்பாலும் நம்ம குடும்பங்களில் பாருங்க, நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நல்லவங்க சாப்பிட்டா ஏன் நான் இலை எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன் இலை எடுக்கிறது அவரே எடுக்க வேண்டியது தானே. இந்த இலை எடுக்கிற மாதிரி ஒரு பரிகாரம், புண்ணிய பரிகாரம் கிடையவே கிடையாது. இந்த சபரிமலை யாத்திரை போகக்கூடிய சுவாமிகள் சாப்பிடக்கூடிய சாப்பாடை சாப்பிட்றவங்களை இலை எடுத்தாலே, நாங்கள்லாம் பம்பையில் போய் இலை எடுக்கும்போது அதுக்கு ஆக்ஷன் விடுவாங்க. ஒன்றரை லட்சங்க எங்கள் குரூப்பில், அந்த பணம் இருந்தாலே அத்தனை பேரும் போயிட்டு வந்துடலாம். ஒன்றரை லட்சம் கட்டி ஒருத்தர் எடுப்பார், அந்த வருஷம் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். மணிகண்டன் அருள். ஏன்னா கன்னிராசியில் பிறந்தவர் தான் உத்தர நட்சத்திரம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்திற்கு இலை, ஏன்னா அது செவ்வாங்கிறதுனால வாழை இலை, சாப்பிட்ட இலையை எடுத்தால் நல்ல பரிகாரம். அடுத்தது பாருங்க, சித்திரை நட்சத்திரம் வேறு இருக்குல்ல. இந்த சித்திரை சித்திரைக்கு சுவாதி தான் தனதாரை. அது பிரேக்கிங் நட்சத்திரம், உடைந்த நட்சத்திரங்கள். அதனால இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயதானவர்கள், ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய வயதான வளைந்த, என்னால் நடக்க முடியலைங்க, நடக்க முடியாத ஒரு கஷ்டத்தை நான் பட்டுட்டு இருக்கேங்க அப்படின்னா, நடக்கக்கூடிய அளவில் உங்களால் முடிந்த உதவி. அது என்ன? ஒரு பிடிச்சு நடக்கிறதுக்கு ஒரு பிடிகோல். ரெண்டு காலும் போயிருச்சுன்னா மூணாவது கால் வச்சு நடக்கிற போது நான் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் நம்மளாக போக முடியாது. அந்த ஆத்மா, வயசான ஆத்மாவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி சில பேர் கூட இருந்தே நடந்து கூட்டிகிட்டு போவாங்க, வாங்க ஆஸ்பத்திரிக்கு அந்த மாதிரிலாம். சில பேருக்கு நம்மளால் போக முடியாது. இந்த கொடை மாதிரி ஒரு குச்சி இருக்கும், அதுக்கு பேர் வந்து கைப்பிடி குச்சின்னு பேர். அதை வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுதான் வந்து சித்திரை நட்சத்திரத்திற்கு வாழ்வியல் பரிகாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். அற்புதமாக நடப்பதற்கு அவனுக்கு ஒரு ஊன்றுகோல் கொடுக்கணும். அந்த ஆத்மா சந்தோஷப்பட்டா வெற்றி வாய்ப்புகள் குவியும். வாழ்த்துக்கள்.
சுபம் விஜய் சார், நீங்க சொல்லுங்க, துலா ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்க வாழ்க்கையில மேம்படுவாங்க?
வாழ்வியல் பரிகாரத்துக்கு அடுத்து பார்க்க போது துலாம் ராசி. துலாம் ராசி என்னென்னா, நடந்து போக பாதை இல்லைன்னு ஃபஸ்ட்டு வருத்தப்படாது, நடந்தே பாதையை உருவாக்கிறோம். அந்த மாதிரி ராசி. இவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் கேட்டிருக்காங்க. அப்போ நான் கோயில் பரிகாரம் தாண்டி வாழ்வியல் பரிகாரம். முதல்ல இவங்களுக்கு பணம், செல்வம், செழிப்பு சேர. ரெண்டாம் அதிபதி செவ்வாய்ங்க. செவ்வாய்ங்க மணிக்கட்டை குறிக்கும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். பணம் செல்வம் சேர மணிக்கட்டில் வெள்ளி சம்பந்தப்பட்ட ஒரு டாலரோ, பெண்கள்லாம் வளையலாக இருக்கலாம், ஜென்ஸாக இருந்தால் ஒரு பிரேஸ்லெட்டு போட்டு பாருங்கள். ஏழாம் அதிபதி ரெண்டில் மற்றவன் பாக்கெட்டில் இருக்கிற பணம் நம்ம பாக்கெட்டில் வர மாதிரிங்க. கணவன் மனைவி பிரச்சனைக்கே ஏழு ரெண்டுங்கிற குடும்பத்துக்கு, திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமண பிரச்சனைக்கு சுக்கிரன் அம்சத்தை அது செவ்வாயோடு இணைக்கும் பொழுது நிச்சயமாக வேலை செய்யும். இந்த கோயில் இல்லைன்னா கல்யாணம், கணவன் மனைவி இணையிறது செவ்வாய் மங்களக்காரகன். கல்யாணம் நடக்கிற அந்த இதை நிகழ்வை நேராக பார்க்கணும். அதாவது சாப்பாட்டுக்கு போகிறோமோ இல்லையா, கல்யாண நிகழ்வை பார்க்கும்போது இவங்களுக்கு இதாக இருக்குது. இவங்களுக்கு சார் இடம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் இது ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி செவ்வாய், இங்கே நாலாம் அதிபதி செவ்வாய் உச்சம் பெறுது, இங்கே சனியோட வீடு. இப்போ இங்கே என்னென்னா செகண்ட் ஹேண்ட் வீடு டக்குன்னு அமைஞ்சிரும். இவங்களுக்கு சூட்சம் விஷயமே, இவங்க இருக்கிற வீட்டு அருகில் ஒரு இடம் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளே அதை பிடிக்கணும். இவங்க பிறந்த ஊரில் நாலாம் இடம் அஞ்சாம் இடம் பூர்வீகம், பிறந்த ஊரில் இருக்கிற சனிங்கர் காவல் தெய்வம், பிறந்த ஊரில் இருக்கிற ஒரு காவல் தெய்வம் வழிபாடு பண்ணலாம். இல்லை பிறந்த ஊரில் இருக்கிற ஆர்ஃபனேஜ், சனி பகவான் உடல் ஊனமுற்றோர்கள் அனாத ஆசிரமங்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இன்றைக்கி மாற்றுத்திறனாளின்னு சொன்னோம், அவங்களுக்கு ஏதோ ஒரு தானம் கொடுத்து பாருங்களேன், அவ்வளோதான் இருக்கும். இந்த ராசிக்கு மூணு ஆறுக்குரியவர்னே பார்த்திங்கன்னா குரு. இங்கே சுக்கிரன் உங்கள் ராசி எதுவுமே உச்சமடையுது. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும் சார், வேலை அப்படின்னா உன் இடத்த விட்டு வெளியூராக தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா எதிரி வீட்டில் வளர்றது தான் சுக்கிரன். சுக்கிரன் பாருங்கள், தேவகுரு அசுரகுரு. எதிரி வீட்டில் ஜெயித்தேன் சேலஞ்சு விட்டு ஜெயிக்கும், நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு, அது துலாம் தான். ஏன்னா எதிரின்னு தெரிஞ்ச குரு வீட்டிலே போய் அசுரகுரு வளர்ந்து காப்பார், அந்தளவுக்கு சிறப்பு. அப்போ எதிரி இருந்தால்தான் வாழும். அப்போ ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பயணம் செய்து வேலைக்கு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். சின்ன ஒரு பைக்கில் ட்ரிப்பு போயிட்டு வந்து பாருங்கள், இவங்களுக்கு ஆன்லைனில் மேக்ஸிமம் ஆன்லைன் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். மூணாம் இடம் ஆன்லைன், ஆன்லைன் இன்டர்வியூவில் ஈஸியாக ஜெயிச்சிடும். இந்த ராசிக்கு எட்டாம் இடம் சுக்கிரனை வருது. பொதுவாகவே ஆயுள் பலத்தை அதிகரிக்கிறதுக்கு எட்டாம் இடம் insurance, fixed deposit, L I C insurance இதெல்லாம் போட்டுக்கலாம். பொதுவாக அந்த ராசிக்கு தாய் தந்தையருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு எப்பவும் இருக்கும். அது தந்தையோட ஒன்பதாம் பன்னெண்டாம் அதிபதி இவருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குது. அது புதனோட அம்சம். இப்போ புதனோட பிரச்சனையை குறைக்கிறதுக்கு புதன்னா துளசி செடியாக சொல்லலாம். புதன்னா ஒரு டாக்குமெண்ட்டு, உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக வைத்திருக்க ஒரு புத்தகத்தை நண்பனுக்கு தானமாக கொடுத்துருங்க. தந்தையுடன் தந்தை தந்தை வழி வர்க்கத்தில் இருக்க பிரச்சனைகள் சீரும். இதே வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறாங்க, கிடைக்குமா? வெளிநாட்டு இது கிடைக்குமா? பன்னெண்டாம் இடம் புதன், அங்கே சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. உங்கள் ராசி பன்னெண்டாம் வீட்டில் நீச்சம். அப்போ என்ன பண்ணணும்? பன்னெண்டாம் வீடு பொதுவாக சுமாராக தான் இருக்கும், போய் தான் சார் ஆகணும். அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பன்னெண்டையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ண ஒரு வெள்ளி நாணயங்கள் ரெண்டு கிராம் வெள்ளி நாணயத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு பாருங்கள், வெளிநாட்டு வேலை கிடைக்கும். கோயில் பரிகாரம் பண்ணிக்காங்க, இந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரம் பண்ணி ஜெயிச்சிருங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
கார்த்திக் பாபு சார், நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்க வாழ்க்கையில மேம்படுவாங்க?
ஓம் கம் கணபதியே நமக.
Astro Tamizha நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிகம் இது காலச்சக்கரத்துக்கு எட்டாவது வீடு. கடகத்தில் எப்படி சனி பகவானும் புதன் பகவானும் முழு நட்சத்திரமாக இருக்காங்களோ அதே மாதிரி விருச்சிகத்திலையும் சனி பகவானும் புதன் பகவானும் முழு நட்சத்திரமாக இருக்காங்க. பட் கடகத்தில் இருக்கிற சனி பகவானோட நட்சத்திரம் புதன் நட்சத்திரம் வேறு, இது வேறு, ரெண்டுமே டைமென்ஷன் வந்து மாறிட்டே வரும். என்ன மாதிரி டைமென்ஷன் மாறிட்டே வரும் சார்? ரொம்ப சிம்பிள். இந்த ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் பெரிய கம்பெனி முதலாளிகளாக இருப்பாங்க, பெரிய பெரிய கம்பெனி கார்பரேட் கம்பெனி முதலாளியாக இருப்பாங்க. உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற எம்ப்ளாயீஸுக்கு நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டு கொடுங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுங்க, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் இது எல்லாமே போட்டு கொடுங்க. தயவுசெய்து அது சம்பளத்தில் பிடிக்காதீங்க, உங்களோட சொந்த பணத்துலேருந்து நீங்கள் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் கரைஞ்சு போகும். பட் உண்மையிலேயே உங்களோட எம்ப்ளாயீஸுக்கு நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களும் நல்ல விதமாக டெவலப்மெண்ட் ஆகி போகலாம். என்ன காரணம் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்கு மூணு நாலு குடையவர் அப்படிங்கிறவர் சனிபகவான் வருவார். ஸோ மூணாம் இடங்கிற காம திரிகோணத்துக்கும் நாலாம் இடங்கிற மோட்சஸ்தானத்துக்கும் அவரே வருவார். அப்போது இதில் சனி புதனோட நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போது அவங்களுக்கு மெயினாக நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட், ஏன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரி இன்ஜினியரிங் கம்பெனிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கும். எவ்வளோ பேர்த்துக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆக்சிடென்ட் பாலிசி போட்டு கொடுத்தாலும் சில இடத்துல கவர் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அந்த இடத்துல உங்களுடைய தனிப்பட்ட பணத்தில் இருந்தும் சிலது மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுத்துட்டே வாங்க, அது கண்டிப்பாக பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கம்பெனிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மணமகிழ் மன்றம்ங்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு இந்த செஸ்ஸு, கேரம் போர்டு, ப்ளஸ் அது போக வந்துட்டு பில்லியர்ட்ஸு அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்தாப்புல அந்தந்த போர்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்துட்டு மாற்றிட்டே கொண்டு வாங்க. நிறைய பேருக்கு இந்த ஸ்விம்மிங்லலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவங்க உங்கள் வேலை செய்கிற கம்பெனிலே வந்துட்டு ஸ்டாஃப்லாம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்விம்மிங் கிளாஸில் போகிறதுக்கு இருக்கும். பட் அவங்களுக்கு முடியாது, பணம் கட்ட முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஸ்விம்மிங் பூலில் வந்துட்டு ஒரு ஃபீஸ் கட்டினா மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட வேண்டி வரும். பட் அந்த சூழலில் கட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் பண்ணுங்கள். இதில் மெயினாக இன்னொரு விருச்சிக ராசிக்காரங்க பண்ண வேண்டியது என்னென்னா வந்துட்டு இந்த பாக்ஸிங் பிளேயர்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஸ்பான்சர்ஷிப்புக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சில பேர் வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் ஒலிம்பிக்கில் வந்துட்டு நான் துப்பாக்கி சுடுறேன் சார், இந்த வாள் சண்டை போகிறேன் சார், அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், எங்கள் கம்பெனியில் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், பட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாலண்டரியாக போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அட் the same time புதனோட முழு நட்சத்திரம் இங்கே இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை எழுதும் கதாசிரியர்கள், திரைப்பட எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள், கவிஞர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அறிவுள்ளவனுக்கு இந்த மகாலட்சுமி வரம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். ஏன்னா சரஸ்வதி கடாட்சம் ஜாஸ்தி, இந்த இது கம்மி. ஆனால் உங்கள் விருச்சிக ராசிக்கு குரு ரெண்டு அஞ்சு குடையராக வரதுனால உங்களுக்கு செல்வம் நிறையா இருக்கும். அந்த செல்வத்தை இந்த புதனோட மக்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு அவர்களுடைய அறிவு உங்களுக்கு நிறைய தேவைப்படும். ஏன்னா நீங்கள் விருச்சிகம் வந்து வேகமாக அமைதியாக காரியத்தை சாதிக்கணுங்கிறதுக்காக தப்பு தப்பாக பிளான் பண்ணுவீங்க. ஆனால் புதன் அப்படி இல்லை, ஒரு வேலையை ரொம்ப அழகாக ஸ்கெட்சு போட்டு சூப்பராக தூக்கக்கூடிய ஆளுங்க. ஸோ அந்த ஆளுங்களோட அட்வைஸ் வந்துட்டு உங்களுக்கு எப்போவுமே கூட இருந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மேலே மேலே முன்னேறி போயிட்டே வருவீங்க. ஸோ அந்த ஆளுங்களை கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் போவீங்க. பட் அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க.
ஓகேங்களா? இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த புதன் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இந்த மிதுன ராசியும் கன்னி ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நிறைய பேர் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரியேட்டிவ் ஐடியாவில் இருப்பாங்க. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ கண்டிப்பாக அதை செய்யுங்க, பெரிய லெவலில் வருவீங்க. நன்றி.
ரொம்பவே சிறப்பாக பன்னிரெண்டு ராசிக்குமே வாழ்க்கையில வெற்றி பெற வாழ்வியல் பரிகாரங்கள் வந்து நம்ம அஸ்ட்ராலஜிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆண்டா அமையும். ஸோ தொடர்ந்து நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாமே பார்க்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.